தோணுதோ அதை நீ தான் சொல்லணும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளச்சன் பேசுகிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது சாத்தான் குப்பம், கடலூர் மாவட்டம் சாத்தான் குப்பத்தில் இருக்குது. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இவர் தான் இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெயின் ஹவுஸ் போட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் வேர்க்கடலைக்கு தான் போட்டு கொடுத்தோம். ஸோ இப்போ இந்த பக்கம் வாழை இருந்துச்சு, இந்த பக்கம் வேர்க்கடலை இருந்துச்சு. டபுள் சைடு தான் போட்டு கொடுத்தோம். ஸோ இப்போ அப்போ வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் போட்டு கொடுத்தோம். ஸோ இவருக்கு தான் இப்போ ஒரு போன மாதம் ஒரு மாதம் முன்னாடி அங்கே தெரியுது பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ஒரு ஏக்கருக்கு போட்டு கொடுத்தோம். ஸோ வேர்க்கடலை கடலை வெட்டுறாங்க, ஸோ களை வெட்டுறாங்க. வணக்கம் வணக்கம் சார், பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you thank you sir. O leave இல்லை சார் இன்றைக்கி?
ஆமாம், இன்னைக்கு லீவு.
நான் நினச்சிட்டு வந்தேன் சார், தோட்டத்தில் இருப்பீங்களா கொல்லையில் இருப்பீங்களா இல்லையான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். சரி இல்லைன்னா ஃபோன் பண்ணலாம்னு நினச்சிட்டு வந்தேன், கரெக்டாக இருக்கீங்க.
இன்னைக்கு வேலை நடக்குது.
ஓ இப்போ இதுக்கெல்லாம் அங்கேருந்து அப்படியே போட்டாச்சா அன்றைக்கி போட்டது?
அங்கேருந்து இது லைன்மெண்ட் பண்ணிட்டு.
சரி சரி சரி. இப்போ ஃபுல்லாக பாயுதா சார்? கரெக்டாக பாயுதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ, பாயுது பாயுது.
ஆனால் நீளம் அதிகம் இல்லை சார் இது.
ஆமாம், ஏறக்குறைய அறுபது மீட்ரு, முப்பது மீட்ரு குறையாது.
அதான் ஆ ஐம்பது மீட்ரு குறையாது. ஆனால் பரவாயில்ல, பாயுது. பாய்ஞ்சதுன்னா ஓகே சார் நமக்கு. ஐயோ
இது புது ஓசு.
அதான் இந்த பக்கம் போட்டது புது வருஷம், நம்ம அன்றைக்கி போட்டு கொடுத்தது. இப்போது ஒரு மாதம் ஆகுதுல்ல சார்?
ஆ, ஒரு மாதம்.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இது வந்து பழைய வருஷம் சார்,
இது பழைய ஓசு, போன வருஷம் போட்டது.
போன வருஷம் போட்டது சார். அதான் சொன்னேன், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவுக்கு போட்டிங்கன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்களா? யாராவது போட்டாங்களா?
ஆமாம் சார், இன்றைக்கி அந்த இவர் ரவி சார் போன வருஷம் அவர் போட்டார்ல சார், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ப்ரொபஸர், அவருக்கு தான் திரும்பி இப்போ மூணு டைம் நாலு டைம் அவரே பொருள் வாங்கி போட்டு அவர் கிட்டத்தட்ட பத்து ஏக்கர் மேலே போட்டார் சார்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
பொருள் மட்டும் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருந்தோம், பார்க்க முடியல போய்ட்டு ஃபீல்டை.
ம்
அப்புறம் இப்போ நேற்றுக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு பொருள் வாங்கினார்.
ம் ம்.
ஸோ அதனால் போய்ட்டு ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பார்த்துட்டு இன்றைக்கி தான் சார் போய் எல்லாத்தையும் ஓட்டி பார்த்தோம்.
ஆ ஆ.
அவர் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு நா
கொடுக்கும்பாளையத்தில் பட்டுசாமி, பட்டுசாமி தெரியுமா?
ஆ ஆ படிச்சா போட்டு கொடுத்தோமே.
அவர் நம்மளாக போட்டுக்கலாமா என்னன்னு என்னை வந்து ஐடியா கேட்டார்.
ஆ ஆ
இந்த மாதிரி வாங்கிருந்து அது என்னன்னு தெரியாது, அவரை கேளுங்க அப்படின்னா.
ஆ ஆ ஆ
இந்த நாள் வந்தாருங்க, இதே இதை நம்மளா போட்டுக்கலாமா அப்படின்னாரு.
ஆ நாம் போட்டு கொடுத்தோமே அவருக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் வரும் போட்டு கொடுத்தோனே.
ஆ, போட்டு கொடுத்தீங்க, அவரே உங்களை இல்லாதே போடலாமா இன்னும் மறுபடியும் மறுபடியும்.
ஆ போடலாமே, அவர் இது மாதிரி வேலை செய்யணும், வேலை செஞ்சால் முடிஞ்சு போச்சு. அது யாரெல்லாம் போடலாமே.
அவ்வளோதான்,
அதான் அதான்.
பத்து அடிக்கு ஒரு இடத்துல பைப்பை கட் பண்ணிவிட்டு ஃபோர் வெட்டி போட்டு ஓட்டிகிட்டு அப்படியே ரெயின் ஹவுஸ் மாட்டுற வேலை தான்.
போட்டுக்க வேண்டியதுதான்.
அவர் பத்து ஏக்கர் மேலே போட்டிருக்காரு சார் இப்போ அவர் ரவி சார்.
அவர் அந்த நடுத்திட்டு தியாகவல்லி சொல்லுங்க.
ஆ அந்த செவன்ட்டி குப்பம் அது இல்லை சார், ஃபுல்லாக இப்போ வாழைக்கு தான் போட்டிருக்காரு.
வெற்றி வேருக்கு, வெற்றி வேறு. வாழைக்கு. ஆ.
ஃபுல்லாக வாழை தான் சார். நாங்கள் வந்து ஒரு நாலு ஏக்கர் வந்து நாங்களே பண்ணி கொடுத்துட்டு போனோம் வாழை.
ம் ம் ம்.
அப்போ தான் கரெக்டாக வைக்கிறது மட்டும் போட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்.
ஆ
இப்போ வந்து போய் பார்க்குறேன், இப்போ ஆறு மாதம் மேலே சார் போய் பார்க்குறேன், நாங்கள் போட்டு கொடுத்த நாலு ஏக்கரும் வாழை. அடுத்து இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வாங்கினார், அது மூணு ஏக்கரும் வாழை.
ஆ ஆ
இப்போ நேற்றுக்கு வாங்கினது தான் வேர்க்கடலைக்கு போகிறாரு சார்.
ஓஹோ ஓஹோ.
ஓ ஆ
இப்போ அது இல்லாமல் கரும்பு ஒரு நாலஞ்சு ஏக்கர் இருக்க மாட்டோம் சார். அது எல்லாத்தையும் வெட்டின முடிச்சோடனே திரும்பி எல்லாத்தையும் Rain hose போட்டுடலாம்.
Rain hose போட்டுடலான்ட்டு பார்க்குறேன்.
ஆனந்த இப்போ ஒரு மூணு டைம் நாலு டைம் வாங்கிட்டேன் சார். போய் வாங்கிட்டே இருக்காரு.
நல்லது நல்லது நல்லது. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு. இந்த பைப்பை சுருட்டுறதுக்கெலாம் கொஞ்சம் ஈஸி.
ம்
ரெயின் அந்த நம்ம ட்ரிப்பில் போடுற பைப் வந்து சுருட்டுறதுக்கு பெரிய மெனக்கடணும். அது ஆள் வச்சு தான் செய்யணும் நீங்கள்.
அது எங்கே சார் இழுத்து இழுத்து வர போட்டு கிடக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சி இழுக்கணும்.
இதுன்னா ஒரு ஆள் நான் விட்டா கூட அழகாக சுருட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
அதான்.
அது அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது. அதனால் இதை கொஞ்சம் எல்லாரும் விரும்புகிறாங்க.
ம் என்ன சார் இந்த மாதிரி களை வெட்டும்போது மட்டும் அந்த ஓசை வெட்டாமல் பார்த்து வெட்டிட்டாங்கன்னா போதும் நமக்கு.
ஆ பார்த்துக்கணும் பார்த்து அது மட்டும்.
அது பாட்டும் கிடந்துடும்.
ஆனால் இது அந்த பஞ்சர் கிட்டு தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது ம்
அது ஒன்றும் இல்லை சார். அதுக்கு என்னென்னா நம்ம அந்த பஞ்சு டேப் ஒன்று அணைச்சிட்டோம் பாருங்க, அதை ஒட்டுறதை விட அது எல்லாம் விவசாயிங்க சொல்கிறத வச்சு தான் சார் நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ ஆ
இந்த டியூப் நம்ம பழைய டியூப் நம்மள்ட்ட வேஸ்டேஜ் டியூப் இருக்கு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இடத்துல கிழிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க.
ம் ம்
இப்போ இந்த இடத்துல கிழிஞ்சிச்சு, இந்த இடத்துல கிழிஞ்சுன்னா என்ன பண்ணுவோம் சார், அந்த பழைய டியூப் இருக்குல்ல நம்ம வேஸ்டேஜ் டியூப்பு, அதையே இதில் வந்து ஒட்டி சொல்யூஷன் தடவிட்டு அந்த ஃபெவிக்விக் தடவி இதுலேயும் ஃபெவிக்விக் தடவிடுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆ ஆ ஆ ம் ம் ஓஹோ.
அந்த பழைய டியூப்லேயும் ஃபெவிக்விக் தடவிடுவாங்க. அப்படியே ஒட்டிடுறாங்க சார். சுத்தமாக அது எடுக்கிறதே இல்லையா சார். அது வருஷ கணக்கானாலும் எடுக்கிறதில்ல.
ஆ
ஆனால் நம்ம பஞ்சர் டேப் ஓட்டும் போது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தாங்குது. அதுக்கப்புறம் அதுவே வெளியேறும் அப்படின்னு சார்.
அதுக்கப்புறம் அது லூஸ் ஆகிடுது. ம் புரியுது.
ஏன்னா அந்த வெயில் அதிகமாக அதிகமாக அது ஒட்டுறது இல்லையா சார், வெளியில் வந்தது தான்.
ஆமாம், வந்துடும்.
ஆனால் இதே டியூப் வந்து ஒட்டும் போது அது வருஷக்கணக்கானாலும் வரதே இல்லை. சைக்கிள் டியூப் எப்படி பஞ்சர் ஓட்டினா நிற்கிது அதே மாதிரி நிற்கிது அப்படின்றாங்க சார்.
ஆ ஆ.
செம்ம ஐடியா. அது எல்லாமே ஒன்று ஒன்று அவங்களே ட்ரை பண்ணி பார்த்துறாங்க சார்.
அவங்ககிட்ட யாராவது ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து சொல்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சார். அது ஒன்று. ரெண்டாவது இந்த களை வெட்டும் போது ஓசை களை வெட்டாத கட் பண்ணாமல் போட்டாங்கன்னா போதும் சார்.
ஆமாம், போட்டா
அது பாட்டுக்கு கிடக்கும். இப்போ இது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவா சார் ஸ்கூலு?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவு தான்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவு.
லீவு தான். அதனால தான் சரி இந்த வேலையை கொஞ்சம் நீங்கள் பார்த்துருவோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் களையும் அதிகமாக போச்சு இந்த வருஷம். அந்த டிராக்டர் வச்சு போட்டோம். ஒரு புதுசாக அந்த மேனுவல் ரொட்டேட்டர் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட் புஷர்ன்ட்டு.
ஆமாம், அன்றைக்கி நம்ம ஆமாம் சார். ஆமாம்
அது இவனை கலப்பையில் ஒரு ஏழு செட் பண்ணி வந்து போட்டான்.
ஆமாம், காப்பில் இன்ஜினில் செட் பண்ணிக்குவாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அது சரியாக நம்மளுக்கு முளைக்கல அந்த வருஷம். ரொம்ப எட்ட எட்ட போயிட்டு.
ஆ அதான் செடி ரொம்ப ரொம்ப தூரம் வரும் சார்.
ஆமாம், எட்டாயிடுச்சு.
ம்
நாங்கள் என்ன நினச்சோம், அந்த சீட் புஷர் ஒன்று வாங்கி நாமளே விடுறது தான் பார்த்தோம்.
சார் அது நம்ம வாங்கிக்கலாம் சார்.
ம் செட் ஆகாது.
டிராக்டரில் போடுறது செட் ஆகாது. நம்ம கையால் போடுறாங்க பாருங்க சார். அதே இது வந்து கையால் பிடிச்சி தள்ளுவாங்க பாருங்க சார். அவங்க மூலியமாக போட்டோம்னா அந்த விதை கரெக்டாக விழும் சார்.
ம் ஆ ஆ ஆ
இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாடகைக்கே அது கிடைக்குது சார்.
ஆ ஆ ஆ
அது என்ன பண்ணுறாங்க அவங்களே இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறு நானூறு சார் வாடகை எடுத்தாங்க சார். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் ஒரு ஆள் போடுறாங்க சார் ஒரே நாளில்.
ஓஹோ.
என்ன கொஞ்சம் நடக்கணும் சார்.
நடக்கணும் அது கூட.
அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே நடந்துகிட்டே போய் அப்படியே போயிட்டு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு வர வேண்டியது தான்.
ஆ ஆ ஆ.
ஆனால் கிளியராக முளைக்கும் சார். இப்போ டிராக்டரில் போகும்போது என்னென்னா அவங்க ஓட்டுற ஓட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல விழும், ஒரு இடத்துல விழாது.
என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது சார்.
யாருக்கும் தெரியல.
ஆனால் இவங்க வண்டியை ஓட்டும் போது அதை பார்த்துக்கிட்டே போவாங்க சார். இங்கேருந்து பிடிச்சி நேராக பார்த்துக்குவாங்க சார். அப்படியே பிடிச்சி போடும்போது அந்த விதை விழுதா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும்.
தெரியுது, தெரியாது.
டிராக்டரில் போகும்போது தெரியாது சார். அதுதான் பிரச்சனை.
அதுதான்.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
அது நாங்கள் இந்த கிருஷ்ணகிரியில் போட்டோம் சார்.
ஆ ஆ.
கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருபத்தி ஆறு ஏக்கரோ நம்ம ரெயின் ஹவுஸ் தான் சார் ஓடிட்டுருக்கு.
ம் ம் ம்.
இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகும் சார் போட்டு.
ம்.
அவங்க தான் சார் செக் பண்ணார்.
ஆ
அவர் எல்லாமே, அவர் நானூறு ஏக்கர் தோட்டம் சார் அவருக்கு. அவர் எல்லாமே ஃபுல்லாக போயிட்டு எல்லாத்தையும் தேடுவார் சார் நெட்டில்.
ஆ ஆ ஆ.
லாஸ்ட்டாக அப்புறம் நம்மளை ஒரு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா எங்கே எங்கேயோ போயிட்டு விசாரித்து வந்துட்டு லாஸ்ட்டாக நம்மகிட்ட வந்தார். அதான் சார் நாலரை லட்சம் ஆர்டரு.
ம் ம் ம்.
அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய ஆர்டர் சார் நாலரை லட்சம்.
ஓ.
அது கம்பளம் தான் நம்ம ஆஃபீஸில் நேரடியாக அவருக்கு போயிட்டு லாரியிலே டிரான்ஸ்போர்ட் கொடுத்தோம், ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு.
ம் ம்
அப்போ நாங்கள் போட்டுட்டு இருக்கும்போது பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் அங்கேயே தங்கி தான் சார் வேலையை முடிச்சு கொடுத்தோம்.
ம் ம்.
அப்போ தான் சார் ஒரு அந்த டிராக்டரில் ஏழு இது ஆறு இது செட் பண்ணிவிட்டு அவர் அங்கேயே செக் பண்ணுறாரு சார். அங்கேருந்து வந்து செட் பண்ணிவிட்டு மிஷினை போடலாம் வேணாம், நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே சொன்னால் போடலைன்னா இப்படியே கிளம்பிடு அப்படின்ட்டார் சார்.
ஆஹா.
ஏன்னா அவர் எல்லாத்தையும் பிரித்து வேறு.
ஆ, உங்களுக்கு புரியுது அவருக்கு என்னென்ன நடக்குன்றது.
ஆ என்னென்ன நடக்குன்னு அந்த ஆறு இது செட் பண்ணிவிட்டு ஆறு இதுலையும் அந்த முத்துச்சோளத்தை கொட்டிட்டு சார், முத்துச்சோளம் அப்போ போடுறாரு. அந்த ஆட்டு மாட்டுக்கு தீவன புல்லு இருக்குது சார், அந்த இது அவர் ஆடு ஒரு ஐநூறு ஆறு ஆயிரம் ஆடு வச்சுருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தீவனத்துக்காக தான் இது போடுறாரு.
சோளம் போடுறது.
அவர் வெளியில் போயிட்டு வாங்கிட்டு வந்த காசு வாங்கிட்டு வந்து கட்டுப்படி வாங்கிட்டு இப்போ நம்ம ரெயின் போட்டால் போட்டார் சார். போட்டு இங்கே அந்த இங்கே டிராக்டர் ஒரு அடி நவுத்துனா சார், இங்கே ஒன்று விழுது அங்கே ஒன்று விழுது சார்.
கண்டுபிடிச்சிட்டாரு மிஸ்டேக்கை.
பார்த்துட்டார் சார். சரி ஒரு ஒரு பத்து அடி தொலை ஓட சொன்னார் சார். பத்து அடி தொலை டிராக்டர் போகுது. போய் செக் பண்ணி பார்த்தா இங்கே ஒன்று கிடந்து ஒரு இடத்துல கும்பலாக அப்படியே கும்புக்கா விழுது சார்.
ஆஹா ஆ.
அப்படியே கும்பல் கும்பலாக விழுது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கும்பலாக வந்துச்சுன்னா அடுத்து இங்கே போய் கிடக்குது. அவர் பார்த்துட்டு அப்படியே வண்டியை வெளியேற்றிட்டார், செட் ஆகுதுன்னு.
சரி சரிங்க, செட் ஆகாது.
அப்புறம் நாங்கள் வீடெல்லாம் எடுத்தோம் சார். ஒரு ஒரு வயல் ஃபுல்லாகவே அப்புறம் திரும்பி போட சொன்னார்.
ம்.
சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு வய ஒரு ஒரு குண்டு, சின்ன குண்டு அது மட்டும் போட்டுக்கு, நான் அடுத்த வருஷம் நல்லா செட் ஆச்சுன்னா வேணால் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அதை மட்டும், ஏன்னா வந்ததை சும்மா விடணும்னு சொல்லி அதை மட்டும் போட்டுட்டு போயிட்டார்.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஆனால் அவருக்கு அந்த திருப்தி இல்லை சார்.
ம்.
ஏன்னாக்க அவங்க பார்க்கும்போதே லைனாக ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு அப்படியே முக்கால் அடிக்கு அந்த மாதிரி வந்தால் தான் அது கரெக்டாக வரும்.
ஆமாம்.
இங்கே ஒன்று விழுது அங்கே ஒன்று விழுது சார்.
நான் என்ன செய்ய முடியும்?
அது என்ன விவசாயம் பண்ணுறது? அவர் வெறுத்துட்டார், வெளியே அப்படின்ட்டார்.
உண்மை உண்மை உண்மை. இப்ப அந்த மாதிரி தான் ஆகி போச்சு இப்போ நம்ம.
அதான் சார் நம்ம கையால் போடுறது ஓகே.
ஓகே.
நம்ம அப்படியே தட்டு போகும்போது நமக்கு தெரியும் விதை விழுதா விழான்னு.
அதுதான் நினச்சேன். நான் விசாரித்து பார்த்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னாங்க. சரி வர வச்சு போட்டுடலாம் கட்டலாமான்னு யோசிக்கும் போதே கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ ஆகி விட்டேன் அவ்வளோ.
இல்லை நீ நீங்கள் ஒன்று ஒரு மிஷின் மட்டும் கையில் வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாக்க ஒரு ஆள் விட்டா நம்ம ஆடு தள்ளிகிட்டே போயிட்டு போகிறது தான் சார்.
ஆ உண்மைதான்.
அழகாக ஒரு பிரச்சனையும் இல்லை அதில்.
உண்மை. எல்லா பயிருமே அதில் போடலான்றான்.
ஆமாம் எல்லாமே போடலாம் சார். கடலை போடலாம், முத்துசோளம் போடலாம், இந்த கொள்ளு எள் உளுந்து எல்லாமே அதில் போடுறாங்க சார்.
போடுறாங்க.
அப்படியே ஒரு ஆள் நான் நடக்கணும் அந்த இது பண்ணிக்கிட்டே அவ்வளோதான்.
ம். உண்மை.
அதை இப்போ நிறைய இடத்துல அதுதான் சார், அது மட்டும் தான் போடுறாங்க.
சரிங்க சார்.
சரி ஓகே சார், பார்த்து வாங்க சார்.
ஆ சரிங்க sir.
Okay thank you sir.
வாங்க வாங்க.
எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க சார். நீங்கள் ஃபோனே பண்ணலையா என்ன, ஒரு வேளை போடவே இல்லையோ அப்படின்னு நினச்சி போடவே இருந்தேன் நான்.
ஆ ஃபோன் இல்லை இல்லை இல்லை, போட்டு ரெண்டு மூணு தண்ணி பாஞ்சிருச்சு இதெல்லாம்.
ஆ சரிங்க சார், வாங்க சார்.
ஆ வாங்க சார் வாங்க.
Okay sir.
ஸோ இது எல்லாமே ரெயின் ஹோஸில் தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அதில் லாஸ்ட் வரைக்கும் இது புது ஃபீல்டு. இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு போட்டு ரெயின் ஹோஸு. இது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது தான் ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவுக்கு போட்டது. ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six.